நம்முடைய தாவூதியா அரபிக் கல்லூரியின் பேராசிரியர், சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மௌலானா மௌலவி முஃப்தி ஏ முஹம்மது இப்ராஹிம் தாவூதி ஹசரத் அவர்கள் துவக்க உரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன். வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் அப்படியே முன்னாடி நெருங்கி அமர்ந்தால் பிறகு வரக்கூடியவர்களுக்கு எளிதாக உள்ளே வருவதற்கு உதவிகரமாக இருக்கும். கொஞ்சம் நெருங்கி உள்ள வந்துருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أولئك الذين هداهم الله فبهداه مقتده. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இச்சபையின் தலைவர் அவர்களே, மேலும் தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய கமிட்டியினுடைய தகுதிமிக்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் அவர்களே, தாவூதிகள் பேரவையினுடைய தலைவரும் தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வரும் எங்களுடைய பாசத்திற்குரிய வகுப்பு தோழருமான ஹசரத் பெருந்தகை அவர்களே, அல்லாஹ் தபாரக வ தஆலாவினுடைய மிக பெரும் கிருபையின் பொருட்டால் தாவூதியா மதரசாவினுடைய கடந்த காலங்களில் மதரசாவை உருவாக்கிய, மதரசாவில் பணியாற்றிய மிகுந்த மரியாதைக்குரிய ஆசிரிய பெருந்தகைகள் மாணிக்கங்கள் அவர்களினுடைய நினைவேந்தல் இந்த நிகழ்வு காலையிலிருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட மக்ரிப் தொழுகை வரைக்குமே அவர்களுடைய நினைவுகள் பழைய காலங்களை எல்லாம் நீண்ட நேரங்களாக ஞாபகம் படுத்தி கொண்டே வந்து இந்த நீண்ட அமர்வினுடைய கடைசி அமர்வாக இந்த ஐந்தாவது அமர்வில் துவக்க உரை ஆற்றுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு துவக்க உரைங்கிறது காலையிலேயே துவங்கி ஒரு நீண்ட பெரிய உரைகள் எல்லாம் உலமாக்கள் நிகழ்த்தி இருக்கிறார்கள். இப்போ திடீர்னு இடையில நான் எதை துவக்கிறதுன்னு தெரியாம கட்டளைக்கு கட்டுப்பட்டு இங்க நிக்கிற சூழ்நிலையில இருக்குது. இருந்தாலும் கூட சபை ஒழுக்கம், மூத்தவர்களினுடைய கட்டளைக்கு கட்டுப்படுதல் ஆகியவற்றை முன்வைத்து ஒரு சில கருத்துக்களை சுருக்கமாக கூறி பேச்சாளர் பெருந்தகை அவர்களுக்கு அதிகமான நேரங்களை, நல்ல விஷயங்களை, கருத்துக்களை கேட்பதற்கு ஆசையுள்ளவனாக அவர்களுக்கு வாய்ப்பளிப்பதற்கு நான் விளைகிறேன். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, இந்த சபையில் கூடியிருக்கக்கூடிய பொதுமக்களே, பொதுவாக உலகத்தில் யாராவது ஒருவர் மௌத்தாகிவிட்டால் நம்மளுக்கு கிதாபுகளில் சொல்லி கொடுக்குறாங்க, 4 கடமைகளை நிறைவேற்றணும், ஹுகூக்குல் அர்பான்னு சொல்லி. ஒன்று, அந்த மௌத்தா போனவரினுடைய ததுஃபீன், தஃபனுக்கு கஃபனுக்கு தேவையான செலவுகள் அவருடைய பணத்திலிருந்து பெறப்படணும். ரெண்டாவது, அந்த வஃபாத்தானவங்களினுடைய கடன்கள் ஏதாவது இருந்தால் அது நிறைவு செய்யப்படணும். மூணாவது, அவங்க ஏதாவது வசியத் செஞ்சிருந்தாக்க அந்த வசியத்தை அந்த சொத்தினுடைய சுலுசு மூன்றில் ஒரு பாகத்திலிருந்து அது நிறைவேற்றப்படணும். இறுதியாக மீதம் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாத்தையுமே தக்சீம் செய்யப்பட்டு அவர்களுடைய வாரிசுகளுக்கு மத்தியில சரியத்து கூறக்கூடிய முறை பிரகாரமாக அவற்றை பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். இதை நாம கிதாபுகள்ல தொடர்ந்து படிச்சுட்டு வரோம். ஆனா இது பொதுமக்களுடைய மரணங்களினுடைய பின்னணியில இந்த கடமைகள் இருந்தாலும் கூட ஆலிம்களாக தாவூதியா மதரசாவினுடைய மிக பெரும் மாணிக்கங்களாக மதரசாவில் அவர்கள் ஆசிரியர்களாக பணியாற்றினார்கள் என்று கூறுவதை விட இந்த மதரசாவிற்கு தமிழகம் தழுவிய ஒரு அழகான உருவத்தையும் பின்னணியையும் ஒரு நிகரில்லா அழகான வரலாற்றையும் உள்ளடக்கி தந்த ஆசிரியர் பெருந்தகைகள் இந்த மதரசாவை உருவாக்கியவர்கள் என்பதாகவே அவர்களை கூறுவதில் எந்த விதமான மிகைப்பாடும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இது போன்ற பெரிய உலமாக்கள், பெரும் பெரும் ஆசிரிய தந்தைகள் அவர்களினுடைய மரணங்களுக்கு பிறகு இந்த நான்கு விதமான கடமைகள் நிறைவேற்றப்பட்டாலும் கூட அவர்களை சார்ந்த சில கடமைகள் இன்னும் மிச்சமாகவே இருக்கிறது. ஹதீசுகள்ல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உதுகுரு மஹாசின் மௌதாக்கும் வகுஃபு அன் மசாவிஹிம். உங்களெல்லாம் மௌத்தா போனவங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்களை உங்களுக்குள்ள பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்கள்ட்ட ஏதாவது தவறான பழக்கங்கள் இருந்தா அதை மறைச்சு மன்னிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதை ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கு காலையிலிருந்து ஆசிரிய பெருந்தகைகளினுடைய எல்லா விதமான தனிப்பட்ட சிறப்புகளும் நம்மளுக்கு முன்னால் பின்பங்களாக கிட்டத்தட்ட அவர்கள் எல்லாம் இன்றைக்கு பள்ளிவாசலில் நம்மளோட நடப்பதை போன்று உருவகம் செய்து காட்டப்பட்டிருக்குது. ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட சிறப்புகளும் ஒவ்வொரு உலமாக்களும் அவரவர்களுக்கு கிடைத்த அந்த தகவல்களை எல்லாம் கொண்டு வந்து பரிமாறும் பொழுது பழைய தாவூதியா கட்டிடம், பழைய ஆசிரியர்கள், ஒவ்வொரு ஆசிரியர்களும் எங்க நடப்பாங்க, எப்படி உட்கார்ந்துருப்பாங்கிற அந்த உருவங்கள் எல்லாமே வெள்ளை திரையாக மனசுல வந்துட்டு போற அந்த சூழ்நிலை இன்னைக்கு காலையிலிருந்து தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதை தாண்டி நம்மளுடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்களுக்கு நாம செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகள்ல ஹக்குகள்ல ஒரு ஹக்கு என்னன்னாக்க, ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த மதரசாவில பணியாற்றிய காலங்களில் இந்த மதரசாவினுடைய உலமாக்களுக்கும் இந்த மதரசாவிற்கும் இதனுடைய முன்னேற்பாடு வளர்ச்சியை கருத்தில் கொண்டு எந்த கருத்தியல்களை உருவாக்கி கொடுத்தார்களோ மதரசா கியாமத்து நாள் வரைக்கும் அந்த கருத்தியல்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இந்த மதரசாவினுடைய பயின்ற ஒவ்வொரு உலமாக்களும் அதை பாதுகாக்கக்கூடிய கடமை கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்த கருத்தியல்கள் என்பது சரியத்தை தன்னுடைய வாழ்க்கையில வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க, ஒரு பக்கம் பாடமாக சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்தியல்களுடைய நம்மளுடைய உலமாக்களினுடைய வாழ்க்கைகள் நகர வேண்டும் என்பதை நம்மளுக்கு சனது வழங்கி நம்ம கிட்ட இருந்து அதை ஒரு ஒப்பந்தமாக பெற்று இருக்கிறாங்க. ஆக நம்மளுடைய ஆசிரியர் பெருந்தகைகள் அவர்களினுடைய கருத்தியல்கள் எந்த காலகட்டத்திலேயும் அவர்களினுடைய கான்செப்டுகள் எந்த காலகட்டத்திலேயும் உடைபடாமல் எந்த விதத்திலேயும் அதில் விரிசல் சிக்கல்கள் வராதவாறு அவர்களினுடைய கருத்தியல்களை முழுக்க முழுக்க வாழ்க்கையில் எடுப்பதும் பிற மக்களிடத்தில் பரப்புவதும் தாவூதியாவில் பாடம் பயின்ற ஒவ்வொரு மாணவர்கள் ஒவ்வொருவர்களினுடைய தலையாய கடமையாக இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர், கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, இங்க பணியாற்றிய உஸ்தாதுமார்கள் கண்டிப்பா ஒவ்வொரு உஸ்தாதுமார்கள்னால யாராவது ஒருத்தவங்க கலிமா சொல்லி இருப்பாங்க. அது நமக்கு வெளிரங்கத்துல தெரியலாம், தெரியாமலும் இருந்திருக்கலாம். மிகுதமாக மௌலானா மௌலவி பீர் முகமது ஹசரத் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் மூலமாக, அதே மாதிரி மௌலானா மௌலவி சித்திக் அலி ஹசரத் ரஹமத்துல்லா அலைஹி அவர்களின் மூலியமாக நிறைய நபர்கள் அவங்க இஸ்லாத்துல கொண்டு இந்த இடங்கள்ல, இந்த பழைய கட்டிடங்கள்ல வாரத்துக்கு ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி ஜோடியாக வந்து கலிமா சொல்லி தீனை கத்துக்கிட்டு போன இடங்கள் இது. அந்த மாதிரி இடங்கள்ல அந்த மண்ணுல நாம உருவானவங்க. அதனால இந்த உலமாக்களினுடைய கருத்தியல்கள்ல முதலாவது கருத்தியலாக மாற்று மத மக்கள்கள், காபிர்கள் இடத்துல, தீன் இல்லாத மக்கள் இடத்துல தாவா என்கக்கூடிய அடிப்படையில தீனை அவர்களுக்கு புரியும்படியாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதை நம்ம கிட்ட உருவாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசிரியர்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த முதலாவது கருத்தியல். இன்னைக்கு ஜும்மாவுடைய பிரசங்கங்கள்ல புத்தகங்கள் எழுதுவதின் வாயிலாக ஏதாவது ஒரு வழியில முஸ்லிம்கள்ட்ட தீனை சொல்றதுல உலமாக்கள் குறை வைக்கல. ஆனா காபிர்களுக்கு மத்தியில தீனை சொல்றதுல யாராவது ஒரு அறியாத காபிர், ஒரு முஷ்ரிக்கா இருக்கிற ஒரு வேற ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மனிதர் உங்க அல்லாஹ் ஆம்பளையா பொம்பளையான்னு கேட்டாக்கா மாட்டிக்குவார், பதில் சொல்ல முடியாது, சிக்கிக்குவார். உங்க அல்லாஹ்க்கு ஏன் குழந்தை பிறக்கிறது இல்லை, அவனுக்கு மனைவி இல்லையான்னு கேட்டா நம்மளுக்கெல்லாம் மனைவி இருக்குது, எங்க சாமிக்கெல்லாம் மனைவி இருக்குதுன்னு கேட்டா அவருடைய அறியாமையை புரிஞ்சு அவருடைய மைனஸ் அவருடைய அறியாமையை ஜகாலத்தை விளங்கி பதில் சொல்லக்கூடிய ஒரு தாக்கத் இது நம்மளுடைய மதரசாவினுடைய ஆசிரியர் பெருந்தகைகள் நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்த, நம்மளுக்கு இங்க இருக்கும் காலங்கள்ல அவங்க செய்து காண்பித்த ஒரு கருத்தியல். அதை நம்மளுடைய வாழ்க்கையில உள்ளெடுத்து கொண்டு நாம இந்த நினைவேந்தல் மஜ்லிஸில் வந்து கலந்தோம் பிரிந்தோம் என்பதாக மட்டும் இல்லாம சபையில நம்மளே ஒரு ஒப்பந்தம் எடுத்துக்கொள்வோம். மௌத்துக்கு முன்னாடி என் மூலியமா குறைஞ்சது ஒரு 100 பேராவது முஸ்லீம் ஆகிரணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை ஆசிரியர் பெருந்தகைகளினுடைய அவாவை நிறைவேற்றும் வண்ணமாக அந்த ஒப்பந்தத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். சில செயல்படுத்தலாங்களா? அதே மாதிரி இரண்டாவது விஷயம், உமர் ஃபாரூக் ஹசரத் அவங்களுடைய பேச்சு தன்மை அவங்கள்ட்ட பேசுறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். யாருக்கிட்ட பேசுறாங்களோ அவங்களுடைய தராதரக்கு தக்கவாக கீழே இறங்கி வந்துருவாங்க. அவங்க மிகப்பெரிய ஆலிமா இருந்தாலும் சரி, பெரிய புத்தகங்களை படிச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு பேசுறவர் யாரோ அவருடைய தரக்கு தக்கதாக தன்னைய கீழே இறங்கி கொண்டு வந்து பேசுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, கல்லி மின்னாசால அகதிரி உக்கூலிஹிம், நீங்க யார்கிட்ட பேசுறீங்களோ அவங்களுடைய தராதரத்துக்கு தக்கவாறு பேசுங்கன்னு சொல்லி. அந்த அடிப்படையில தீன சரியத்துடைய சட்டங்களை குறிப்பா இந்த காலத்துல தலாக்குடைய மசாயில், ஹுலாவுடைய நிகாவுடைய மசாயில்களை எதிரிகளை, மற்ற மக்கள், காபிர்கள், தீன் இல்லாத மக்கள், சிகப்பு சாயத்து மக்கள், எல்லா மக்களும் எளிதாக புரிந்து கொள்ளும் வண்ணத்துல தீனை ரொம்ப எளிமையாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குதுங்கிறத ஹசரத் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை காலங்கள்ல நம்மளுக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. அந்த வேலையை கையில் எடுப்பதற்கும் அதை எளிமை எந்த அளவுக்கு இலகுபடுத்தி காட்ட முடியுமோ, எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரொம்ப லேசாக அதை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஷரியத்துடைய மசாயில்களை இலகுவாக புரிவதும் மிக இலகுவாக புரிய வைப்பதும் தாவூதி உலமாக்களினுடைய காலத்தின் கட்டாயமாக ஹசரத் அவர்களினுடைய மரணம் நம்மளுக்கு நினைவூட்டி இருக்கிறது. ஹசரத் அவர்கள் இருந்த பொழுது நம்மளுக்கு தெரியல, ஹசரத் இருக்கிறாங்க கேட்டுக்குவோம் சொல்லிக்குவோம். ஆனா இன்னைக்கு கேட்டுக்குவோம் சொல்லிக்குவோங்கிறதுக்கு இன்னைக்கு கேட்கறதுக்கு ஆளுங்கள் இல்லை. எப்படி ஒரு குடும்பத்துல தந்தை இழந்துட்டாக்கா அந்த குருவி கூடு மாதிரி இருந்த குடும்பங்கள் தந்தை இல்லைங்கிற பரிதாபத்துல யோசனை சொல்றதுக்கு ஆள் இல்லாம சிக்குண்டு பதபதக்குமோ அந்த மாதிரியான சூழ்நிலையில நாம இன்னைக்கு ஒன்று சேர்ந்து இருக்கிறோம். அதனுடைய பொறுப்புணர்வை உணர்வது தாவூதி உலமாக்களினுடைய, தாவூதியா மதரசாவினுடைய தொடர்புள்ள அனைவரினுடைய கட்டாயமாக இருக்குது. அல்லாஹ் தஆலா எந்த ஒரு காலத்திலேயும் முக்மின்கள் நிராசையாகுவது அல்லாஹ் விரும்புவதில்லை. வலா தை அசும் ரௌஹில்லாஹி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசையாகாதீங்க. ஹஜரத்துடைய காலம் முடிஞ்சிருச்சு, இனிமே எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் கைவிரிச்சு விட்டுறது ஒரு இந்த முழுமையான தாவூதியா மதரசாவுல ஓதி பட்டம் வாங்கின ஒரு ஆலிமுடைய மனநிலை அப்படியாக சுக்குண்டு அப்படியாக உடைந்து சிதறி விதக்கூடிய அந்த மனோநிலை நிராசையாகக்கூடிய பாங்கு உலமாக்களுடைய பாங்கு அல்ல. அடுத்த கட்ட முயற்சிகள்ல இறங்கி அந்த கடினமான சூழ்நிலையிலும் கூட நிதானத்தோட பயணம் செய்து மக்களுக்கு சரியத்தை கொண்டு போய் சேர்ப்பதில் உலமாக்கள் ரொம்ப கவனத்தோடு செயல்படுவார்கள் என்கக்கூடிய நம்பிக்கையை இன்றைய நினைவேந்தல் தினம் நம்மளுக்கு மிக பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இறுதியாக ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நாம இங்க ஓதுற காலகட்டத்துல மிகுதமான உலமாக்கள் ஹசரத் அவங்களை ஆசிரியராக அறிமுகம் கொண்டிருப்பாங்க. நானும் ஆசிரியராக தான் அறிமுகம் கொண்டிருக்கிறேன். ஆனா நான் கொளக்குடி மதரசா தாருல் உலூம் மஹ்மூதியான்னு ஒரு மதரசா திருச்சி மாவட்டத்துல முசிறிக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அந்த ஊர்ல 4 பஸ் தான் வரும் ஒரு நாளைக்கு. அதுக்கப்புறம் பஸ்ஸும் வராது, ஒன்றும் வராது. ஒரு குட்டி கிராமம். அந்த ஊர்ல தாருல் உலூம் மஹ்மூதியாங்கிற மதரசா ஆரம்பிக்கப்பட்டு அதனுடைய கமிட்டியினுடைய எல்லா பொறுப்புகளையும் நிர்வாகம் செய்யக்கூடிய கன்வீனராக ஹசரத் உமர் ஃபாரூக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல ஹசரத் அங்க வரும் பொழுது அங்க உள்ள நிர்வாக கூட்டங்கள், அங்க இருக்கக்கூடிய கமிட்டி கூட்டங்கள்லாம் நடக்கும் பொழுது டீ கொடுக்கறது, சின்ன சின்ன வேலைகள்லாம் நாங்களாம் சின்ன சின்ன குட்டி பையனுங்க கொடுத்து விடுவாங்க. ஹசரத் அவங்க உட்காந்துருப்பாங்க. இவங்க தான் உமர் ஃபாரூக் ஹசரத்னு எனக்கு தெரியாது, நான் பின்னாடி மதரசாவுக்கு ஓத வருவேன்னு அவங்களுக்கும் தெரியாது. ரெண்டு பேரும் உட்காந்துருப்போம், கொஞ்ச நேரம் கழிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் கூட்டம் ஆரம்பிக்கும் போது எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனா அங்க ஹசரத் வந்து வரும் பொழுது அங்க அவங்க தான் அந்த கமிட்டி கூட்டத்தை கூட்டுறவங்க, அவங்க தான் நடத்துறவங்க. ஆனா மதரசா என்னோடது என்கக்கூடிய உரிமத்தை எடுத்துக்கொள்ளாம அதனுடைய அமானித தன்மையை மனசுல வச்சு கட்டிட அந்த ஒட்டுமொத்த கமிட்டியில தனக்கு தானே தபால் போட்டுக்குவாங்க. கமிட்டி கூட்டம் நடக்குது, நீங்க வரணும்னு சொல்லி மத்தவங்களுக்கு அழைப்பு கொடுக்கறது ஒரு பாங்கு இருக்குது. தனக்கு தானே தபால் போட்டுக்குவாங்க. எனக்கு ஒரு தபால் போட்டுக்கிட்டேன்னு சொல்லி அதையும் கொண்டு வந்து மஜ்லிஸ்ல இது எனக்கு வந்த தபாலு, மதரசாவுல இந்த கூட்டத்துக்கு நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த தபாலை கொண்டுகிட்டே வருவாங்க கையில. இதுல இருந்து ஹசரத் அவர்களினுடைய இஹ்லாசும், மதரசாவை எத்தனை ஆண்டுகள் பணிபுரிந்தாலும் என்னோடதாக உரிமை கொண்டாடாத அந்த அமானித பாங்கு, இதை ஒவ்வொரு தாவூதிகளும் ஒவ்வொரு மக்களும் முதர்ரிசுகளாக இருக்கிறவங்க, இமாமாக இருக்கக்கூடியவங்க, மற்ற பொறுப்புகளை செயல்படக்கூடியவங்க எந்த மைதானத்துல செயல்பட்டாலுமே ஹசரத் அவர்களுடைய இந்த அமானித தன்மையை நம்மளும் அதை வாழ்க்கையில இந்த கருத்தியலை உள்ளெடுத்து கொள்ளணும் என்பதும் ஹசரத் அவர்களுடைய வாழ்நாள் அவங்க இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம் மீது கொண்டிருந்த இது ஒரு பேரவா. கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, இந்த துவக்க உரையினுடைய கடைசியாக இந்த விஷயத்தை சொல்லி இதோட நான் முடித்துக் கொள்கிறேன். ஹசரத் அவர்கள் பேச்சாளர் பெருந்தகை அவர்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து உரையாற்றுவார்கள். எந்த விஷயங்கள் பகிரப்பட்டதோ அதை புரிந்து செயல்படுத்தக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.